அருமையானவர்களே, கடந்த ஒரு வார காலமாக சமூக ஊடகங்களில் கூட்டத்தை விட்டும் தனித்து பயணித்த Penguin பற்றிய பதிவுகளை அதிகம் பார்க்க முடிகிறது. அந்த காணொளியில் இருந்த பின்னணி குரல் தரும் செய்தியும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அந்த காணொளி இதுதான். அந்த கூட்டத்தில் ஒன்று மட்டும் எங்களின் கவனத்தை ஈர்த்தது. நடுவில் இருந்த அந்த Penguin பனியின் எல்லையில் உள்ள அதன் உணவருந்தும் பகுதிக்கு செல்லவில்லை, அதன் காலனிக்கும் திரும்பிச் செல்லவில்லை. சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. சமூக ஊடகங்களில் வைரலாக உள்ள Penguin காணொலியின் பின்னணியில் ஒலிக்கும் குரல் இதுதான். கடந்த ஒரு வாரமாக சோசியல் மீடியாவை திறந்தாலே Penguin வீடியோ தான் முதலில் வந்து நிற்கிறது. நிறைய பேர் ஒற்றை Penguin மலையை நோக்கி செல்லும் புகைப்படத்தை தங்களது செல்போன் வால்பேப்பரில் வைத்து வருகிறார்கள். சாதாரண சமூக வலைதளவாசி தொடங்கி உலக தலைவர்கள், விளையாட்டு வீரர்கள், உள்ளூர் தலைவர்கள் வரை எல்லோரும் Penguinஐ புகழ்ந்து வீடியோ புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார்கள். அதற்கு காரணம் அந்த Penguinஇன் செயல்தான். காணொலியினுடைய உண்மை நிலை என்னவென்று நாம் பார்க்கும்போது, வெர்னர் ஹெர்சாக் என்ற ஜெர்மன் இயக்குனர் அண்டார்டிகா பனிப்பிரதேசத்தில் வாழும் உயிரினங்கள் குறித்த ஆவணப்படத்தை இயக்கினார். Encounters at the End of the World என்ற ஆவணப்படத்தை எடுக்க ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அண்டார்டிகா பனிப்பிரதேசத்தின் கடல் பகுதிக்கு சென்றிருந்தார் வெர்னர். அப்போது அந்த இடத்தில் Penguin கூட்டம் விளையாடி கொண்டிருக்கிறது. எல்லா Penguinகளும் கடற்கரையை நோக்கி செல்ல, கூட்டத்தில் இருந்த ஒரு Penguin மட்டும் சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த மலையை நோக்கி சென்றிருக்கிறது. பொதுவாக Penguinகள் கூட்டத்தோடு கூட்டமாக தான் வாழும். ஒரு Penguin சென்றால் எல்லா Penguinும் பின்னாடியே செல்லும். ஆனால் ஒரு Penguin மட்டும் தனியாக சென்றதை பார்த்த அந்த இயக்குனர் வெர்னர் தனியாக சென்ற Penguinஐ பலமுறை தூக்கி வந்து கூட்டத்தோடு சேர்த்திருக்கிறார். ஆனாலும் அந்த Penguin மீண்டும் மீண்டும் தனியாக மலையை நோக்கியே நடந்து சென்றிருக்கிறது. என்னதான் ஆச்சு இந்த Penguinுக்கு? இணையவாசிகள் இதை நிஹிலிஸ்ட் Penguin என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இது ஆழ்ந்த சிந்தனை, அமைதியான புரட்சி மற்றும் மனச்சோர்வின் சின்னமாக மாறியுள்ளது என்கின்றனர். ஆனால் உண்மையில் அந்த காணொளியில் என்ன நடக்கிறது?
Penguin நெருக்கடியில் உள்ளதா அல்லது அறிவியல் ஏதேனும் விளக்கத்தை அளிக்கிறதா? இந்த காணொளி உலகெங்கும் ட்ரெண்டான நிலையில் இது தொடர்பாக ஆவணப்படத்தின் இயக்குனர் வெர்னர் காணொளி ஒன்றையும் பதிவிட்டிருக்கிறார். அதில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் படம் பிடித்த Penguin ஒன்று இன்றும் பலரினுடைய கற்பனைகளை தூண்டுவதை பார்க்கையில் ஆச்சரியமாக இருக்கிறது. இதற்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. அந்த Penguin தனது மரணத்தை நோக்கி கண்டத்தின் உள்பகுதியில் உள்ள மலைகளை நோக்கி நடக்கத் தொடங்கும். Penguin பற்றி ஆய்வு செய்யும் விஞ்ஞானிகள் அவற்றின் வினோதத்தன்மை பற்றி என்னிடம் பேசினார்கள் என தெரிவித்தார். அந்த பெண்குயினை மீட்டு மீண்டும் அதன் காலனிக்கு அழைத்து வந்தாலும் அது மீண்டும் மலையை நோக்கியே செல்லும் என்றும் அந்த ஆவணப்படத்தில் அவர் குறிப்பிட்டார். அருமையானவர்களே, தனித்து வாழ்வது அல்லது தனித்து செல்வது என்பது பல உயிரினங்களிலும் காணப்படுகிறது. உணவு, வாழ்விடம், இனப்பெருக்கம், உடல்நிலை என்று பல்வேறு காரணங்களுக்காக விலங்குகளும் பறவைகளும் தனித்து செல்கின்றன. இவ்வாறு விலங்குகள் தனித்து செல்வது குறுகிய காலத்திற்கோ அல்லது நிரந்தரமாகவோ இருக்கலாம் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். Penguin இது ஒரு பறக்காத பறவை. நீரில் இவை பிரமிக்கத்தக்க வகையில் விரைவாகவும் இலகுவாகவும் நீந்துகிற தன்மை உடையது. மணிக்கு சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தும். வாழ்நாளில் எழுபத்தைந்து சதவீதத்தை நீருக்கடியில் உணவு தேடுவதற்கே அது செலவழிக்கிறது. இது நீந்துவதை பறப்பதை போல தோன்றும். குறிப்பாக மனிதனே வசிக்க இயலாத அண்டார்டிகாவில் அதிகளவில் இது வாழுகின்றன. கடும் குளிர், பனிப்பாறைகள் நிறைந்த ஆள் நடமாட்டமே இல்லாத தீவு பகுதிகளில் தான் இவை வாழ்வதற்கு ஏற்றமான இடங்களாக அமைந்திருக்கின்றன. அருமையானவர்களே, பொதுவாகவே நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை அதில் நமக்கான படிப்பினையும் பாடமும் இருக்கிறதா என்று ஆய்வு கண்கொண்டு பார்க்குமாறு தான் இஸ்லாம் நம்மை தூண்டுகிறது. புகாரியில வரக்கூடிய ஒரு செய்தி, இறை தூதர்களில் ஒருவரை எறும்பு ஒன்று கடித்து விடுகிறது. அவருக்கு அது கோபத்தை ஏற்படுத்தியது. நான் அல்லாஹினுடைய தூதராக இருக்கிறேன், ரசூலாக இருக்கிறேன், என்னையே இந்த எறும்பு நபி என்று கூட பார்க்காமல் அல்லாஹ்வினுடைய ரசூல் என்று கூட பார்க்காமல் கடித்து விட்டது என்பதாக சொல்லி தன்னுடைய சமூகத்திற்கு அந்த இறை தூதர் நபி கட்டளையிட்டார், இந்த எறும்பு கூட்டத்தை அழித்து விடுங்கள் என்பதாக கட்டளையிட்டார். அதே போல அதை எரித்து விடுங்கள் என்பதாக கட்டளையிட்ட போது அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த எறும்பினுடைய அந்த கூட்டத்தை, அந்த புற்றை எரித்து சாம்பலாக்கி விடுகிறார்கள்.
இதை கண்ட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னான், அந்த நபியை எச்சரித்தான். அன் கரசத்துக்க நம்லத்துன் அஹரக்த உம்மத்தும் மினல் உமமி துசப்பிஹ, ஓர் எறும்பு உங்களை கடித்துவிட்ட காரணத்தால் அல்லாஹ்வின் தூய்மையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்த, தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்த சமுதாயம் உம்மத்துகளில் ஒன்றையே நீங்கள் எரித்து விட்டீர்களே என்று அந்த இறை தூதரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்டித்து வஹி அறிவித்தான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தடவை காட்டு வழியாக நபித்தோழர்களோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கிற போது ஒரு பறவைகளுடைய ஒரு மரக்கிளையில் கூட்டில், பறவையின் கூட்டில் குஞ்சுகள் இருப்பதை நபித்தோழர்கள் பார்த்தார்கள். அதை வளர்க்கலாமே என்கிற எண்ணத்தில் ஒரு துணியை விரித்து அந்த குஞ்சுகளை எல்லாம் அந்த துணியில் வைத்து அந்த நபித்தோழர்கள் எடுத்து வருகிற போது அதனுடைய பறவை குஞ் பறவை வந்தது. தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் இவர்கள் தூக்கிச் செல்கிறார்கள் என்பதை பார்த்து பின்னாலேயே வந்தது. கீச் கீச் என்பதாக குரல் எழுப்பிக் கொண்டே வந்தது. அப்பொழுது அந்த தாயினுடைய தவிப்பை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டார்கள். அதனுடைய தாயிடத்திலிருந்து குஞ்சை பிரித்தது யார் என்பதாக கண்டித்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனேயே அந்த தாய் தாய் பறவையோடு அந்த குஞ்சுகளை நீங்கள் சேர்த்து வைத்து விடுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, மன் ஃபஜஅ ஹாதிஹி பி வலதிஹா ருத்து வலதஹா இலைஹா, யார் அதனுடைய தாயிடமிருந்து குஞ்சை பிரித்தது, இந்த தாயிடத்திலேயே அதை விட்டுவிடுங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகள் ஊடாக நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெறுமனே அந்த செயலை கண்டித்து மட்டும் நமக்கு உணர்த்தவில்லை. மாறாக முதல் நிகழ்வில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த எறும்பின் சிறப்புத்தன்மையை அந்த நபிக்கு உணர்த்தினான். அது தஸ்பீஹ் செய்கிற கூட்டம், அது என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உம்மத் என்பதாக சொல்லி அந்த சமூகத்தினுடைய செயல்பாடுகளை அந்த நபிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உணர்த்தி காட்டினான். இரண்டாவது நிகழ்வில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களுக்கு நீங்கள் செய்தது தவறு என்று மாத்திரம் கண்டிக்கவில்லை, அந்த தாயிடமிருந்து நீங்கள் அந்த பிள்ளையை குஞ்சை பிரித்திருக்கிறீர்கள், அது மிகப்பெரிய தவறு, உடனே அந்த தாயோடு சேர்த்து வையுங்கள் என்பதாக அதனுடைய அந்த தாய் பாசத்தினுடைய உணர்வையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களுக்கு ஊட்டினார்கள், உணர்த்தினார்கள். எனவேதான் நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை அதில் நமக்கான படிப்பினையும் பாடமும் இருக்கிறதா என்று ஆய்வு கண்கொண்டு பார்க்குமாறு இஸ்லாம் தூண்டுவதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பறவைகள் குறித்து குர்ஆனில் சுமார் இருபத்தி ஒன்பது இடங்களில் அல்லாஹு தாலா பேசுகிறான்.
நேரடியாகவே அத்தைர் பறவை என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, அதை மாத்திரம் இருபத்தோரு இடங்களில் அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பறவைகளை நம்மை போன்ற ஒரு இனம், ஒரு சமூகம் என்பதாக குர்ஆனில் குறிப்பிடுகிறான். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி வலா தாயிரின் யதீரு பிஜனாஹைஹி இல்லா உமம். பூமியில் ஊர்ந்து திரியும் பிராணிகளும் தம் இரு இறக்கைகளால் பறக்கும் பறவைகளும் உங்களை போன்ற ஒரு உம்மத் சமுதாயம் என்பதாக குர்ஆனினுடைய ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். பறவைகளுக்கும் அறிவாற்றல் இருக்கிறது என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அதுவும் தஸ்பீஹ் செய்கிறது என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். இருபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தை எடுத்து நீங்கள் பாருங்கள். யா அல்லாஹ், இறந்தவர்களை நீ உயிர்ப்பிக்கிறாய், நீ எப்படி இறந்ததற்கு பிறகு மனிதர்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்புகிறாய் என்கிற அந்த கேள்வியை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டபோது அதை அவர்களுக்கு உணர்த்தும் விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்ன செய்தி, நான்கு பறவைகளை பிடித்து நீங்கள் வளர்த்தெடுங்கள் என்பதாக கட்டளையிட்டான். நான்கு பறவைகளை பிடியுங்கள், அதை நீங்கள் வளருங்கள், நீங்கள் அதை அழைத்தால் வருமே அந்த அளவுக்கு அதை நீங்கள் பழக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக கட்டளையிட்டான். பழக்கப்படுத்தினார்கள். இப்பொழுது அல்லாஹ் தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொன்னான், நீங்கள் அந்த நான்கு பறவைகளையும் அறுத்து விடுங்கள், அதனுடைய மாமிசத்தை கறி இறைச்சியை நீங்கள் துண்டு துண்டாக வெட்டுங்கள் என்பதாக சொன்னான். அவர்கள் அதை வெட்டினார்கள், அறுத்தார்கள். அதையெல்லாம் ஒரு பறவையினுடைய இறைச்சியை மற்றொரு பறவையோடு மற்றொரு மற்றொரு பறவையினுடைய இறைச்சியோடு சேர்ந்து கலந்து நீங்கள் விரவுங்கள் என்பதாக சொன்னான். அதை செய்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொன்னான், ஒவ்வொரு அந்த இறைச்சி துண்டுகள் நீங்கள் விரவி வைத்திருக்கக்கூடிய அந்த பறவைகளுடைய அந்த இறைச்சி துண்டுகளை ஒவ்வொரு மலையினுடைய முகட்டிலும் போய் வைத்து வாருங்கள் என்பதாக கட்டளையிட்டான். வைத்து விட்டு வந்தார்கள். நிற்கிற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் பெயர் கூறி அந்த பறவைகளை அழையுங்கள் என்பதாக சொன்னான். அப்படி ஒவ்வொரு பறவைகளுடைய பெயரையும் கூறி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அழைத்தார்கள். அப்படி அழைத்த போது அந்த வெட்டி வைத்திருக்கக்கூடிய, விரவி வைத்திருக்கக்கூடிய அந்த மாமிச இறைச்சிகள் எல்லாம், பறவைகளுடைய இறைச்சிகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்தது. அது அது அந்தந்த பறவைகளுடைய இறைச்சியோடு சேர்ந்து ஒட்டி கொண்டது. அது பறவையாக மீண்டு வந்தது, அது பறந்து வந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே உயிர் பெற்று வந்தது என்கிற அந்த செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி ஒரு மனிதன், ஒரு உயிரினம் மரணித்ததற்கு பிறகு, மௌத்தானதற்கு பிறகு அல்லாஹ் தாலா உயிர் பெறச் செய்வதற்கு ஆற்றல் பெற்றிருக்கிறார் என்பதை உணர்த்தி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக அல்லாஹ் தாலா செய்து காட்டிய இந்த நிகழ்வை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபதாவது வசனத்தில் பதிவு செய்திருக்கின்றான். மனித சமூகத்தின் முதல் பிரதிநிதியான ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இரு புதல்வர்களுக்கு மத்தியில் பொறாமை ஏற்படுகிறது, சண்டை வருகிறது. ஒரு மகன் காபில் என்பவர் என்பவர் ஹாபில் என்பவரை கொலை செய்து விடுகிறார். உலகத்தில் நடைபெறுகிற முதல் கொலை அது. இப்பொழுது தன்னுடைய சகோதரனை தான் கொலை செய்து விட்டோம், அடுத்து அவரை என்ன செய்வது என்று அறியாமல் தெரியாதவனாக அந்த மனிதன் கவலையோடு கை சேதமே என்று இருக்கிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரண்டு பறவைகளை அனுப்பினான், இரண்டு காகத்தை அனுப்புகிறான் அந்த மனிதனுக்கு முன்னால். அந்த இரண்டு காகமும் சண்டையிடுகிறது. ஒரு காகம் மற்றொரு காகத்தை கொன்று விடுகிறது. இப்பொழுது அந்த செத்த அந்த காகத்தை உயிரோடு இருக்கக்கூடிய அந்த காகம் அது மண் தோண்டி புதைப்பதை பார்த்ததற்கு பிறகுதான் அந்த மனிதன், ஐயோ இந்த பறவைக்கு இருக்கக்கூடிய இந்த அறிவு கூட எனக்கு இல்லாமல் போய்விட்டது என்பதாக கை செய்தப்பட்டான். அதை அந்த பறவை இந்த மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தது என்கிற நிகழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐந்தாவது அத்தியாயம் முப்பது முப்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது ஆலயமான காபாவை அப்ரஹாம் என்கிற அந்த மன்னன் அந்த யானைப்படையின் மூலமாக இடிக்க வந்த அந்த சமயத்தில், அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா குரானத்தில் குரானில் பறவைகளுடைய கூட்டத்தை நாம் அனுப்பினோம் என்பதாக பதிவு செய்திருக்கிறான். வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபீல், மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அந்த அல்லாஹ் அவன் அனுப்பினான். தர்மீஹிம் பிஹஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எரிந்தன. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், அதனால் அவர்களை தின் மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போல் அவன் ஆக்கிவிட்டான் என்பதாக குர்ஆனினுடைய நூத்தி மூணாவது வசனம் மூணாவது ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கின்றான். ஒரு நாட்டினுடைய அரசிக்கும் அந்த நாட்டினுடைய மக்களுக்கும் ஹிதாயத்து கிடைப்பதற்கு, நேர்வழி கிடைப்பதற்கு காரணமாக ஒரு ஹூது ஹூது என்கிற பறவை இருந்தது என்பதை குர்ஆனிலே அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கின்றான். ஒரு நாடே அவர்கள் நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வை மறந்த நிலையில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே வந்து எடுத்து சொல்லி, ஒரு ஹூது ஹூது என்கிற அந்த பறவை ஏகத்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தது என்பதை குர்ஆனில் பதிவு செய்கிறான் என்று சொன்னால், அருமையானவர்களே, பெண் குயின் இருக்கிறதை பறவை இனத்தின் ஒரு பிரிவுதானே என்று நாம் அதை கடந்து சென்று விட முடியாது. பெண் குயின் பறவை அது எங்கே செல்கிறது? தனது குடும்பம் மற்றும் கூட்டத்தை விட்டுவிட்டு ஏன் அந்த பெண் குயின் தனியே செல்ல வேண்டும்? மற்றவர்கள் போல் தானும் சாதாரண வாழ்க்கை விரும்பாமல் பெண் குயின் ஏதோ ஒன்றை தேடிச் செல்கிறதா?
அதற்கு ஏதேனும் மனச்சோர்வா, பைத்தியக்காரத்தனமா, வாழ்க்கை தத்துவம் ஏதேனும் அறிந்து செல்கிறதா அந்த Penguin என்றெல்லாம் சமூக ஊடகங்களில் இணையவாசிகள் கருத்துகளும் கேள்விகளும் எழுப்பி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய பார்வையில் பதில் கூற நாம் விளைவோமேயானால் சூரா அல் அலாவினுடைய எண்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனத்தை நாம் அதற்கு மேற்கோள் காட்டலாம். சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, நபியே மிக்க மேலானவனான உம்முடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு தியானத்து தியானித்து தஸ்பீஹ் செய்வீராக. அல்லதி ஹலக ஃபஸவ்வா, அவனே யாவற்றையும் படைத்து செவ்வையாக்கினான். வல்லதி கத்தர ஃபஹதா, மேலும் அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் அளவுபட நிர்ணயித்து அவற்றை பெறுவதற்குரிய நேர்வழியை காட்டுகிறான் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். அருமையானவர்களே, ஆம், அது எங்கே செல்ல வேண்டும் என அல்லாஹ் வழிகாட்டினானோ அந்த வழியின் பிரகாரம் தான் அதை நோக்கிதான் அதை செல்கிறது என்கிற அந்த ஈமான் நம்மிடத்தில் வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், உலகின் எல்லா உயிரினங்களும் இறைவனுடைய கட்டளைகளுக்கு ஏற்பவே செயல்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேனீக்களை குறித்து பேசும் இரண்டு இறைவசனங்கள் அதற்கு சான்றாக அமைந்திருக்கின்றன. وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ. அல்லாஹ் சொல்கிறான், உம்முடைய இறைவன் தேனீக்கு அதன் உள்ளுணர்வை அளித்தான். நீ மலைகளிலும் மரங்களிலும் உயர்ந்த கட்டடங்களிலும் கூடுகளை அமைத்துக்கொள் என்று அதற்கு உள்ளுணர்வை அளித்தான். சும்ம குலி மின் குல்லி சமராத்தி ஃபசுலுக்கி சுபல ரொப்பிக்கி தலுலா. அதற்கு பிறகு நீ எல்லா விதமான கனிகளின் மலர்களிலிருந்தும் உணவருந்தி உன் இறைவன் காட்டித்தரும் எளிதான வழிகளில் உன் கூட்டுக்குள் ஒடுங்கிச் செல் என்றும் உள்ளுணர்ச்சி உண்டாக்கினான் என்பதாக சொல்லிவிட்டு, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபும் முஹ்தலிஃபுன் அல்வானுஹு, அதனுடைய வயிற்றிலிருந்து பலவித நிறங்களுடைய ஒரு பானம் தேன் வெளியாகிறது. ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ், அதில் மனிதர்களுக்கு பிணிதீர்க்க வல்ல சிகிச்சை இருக்கிறது. இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லிகௌமி யதஃபக்கரூன், நிச்சயமாக இதிலும் சிந்தித்து உணர்கிற மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்பதாக குர்ஆனினுடைய பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். நாம் ஆக மொத்தம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படிதான் இந்த உலகத்தில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, தனித்திருப்பதால், சில செயல்களை தனிமையில் செய்வதால் பல்வேறு சிறப்புகள் கிடைப்பதாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி ஃபீ தில்லிஹி யௌம லா தில்லு இல்லா தில்லுஹு.
அல்லாஹினுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாள். ஒவ்வொரு மனிதனுடைய தலைக்கு மேலாக சூரியன் இருக்கும். கொஞ்சம் நமக்கு ஒதுங்குவதற்கு இடம் கிடைத்து விடாதா, நிழல் கிடைத்து விடாதா என்று ஒவ்வொரு மனிதர்களும் தத்தளித்துக் கொண்டிருக்கிற அந்த மறுமையினுடைய நாளில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் அந்த அர்ஷினுடைய நிழலில் இடம் கொடுப்பான் என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழு கூட்டத்தார்களில் ஒருவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரஜுலுன் ذكرல்லாஹ ஃபீ ஹலாஇ ஃபஃபாதத் ஐனா. தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து அழுது கண்களால் கண்ணீர் வடித்தவர் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் அவர் அல்லாஹ்வினுடைய திக்ரிலே தியானத்திலே இருக்கிறார், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார், அல்லாஹ்வை தொழுகிறார், தான் வாழ்க்கையில் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து கதறி கதறி அழுகிறார். எப்பொழுது? எல்லா மனிதர்களுக்கும் முன்னால் எல்லாரும் பார்க்கும் விதமாக அல்ல, தனிமையில் அமர்ந்திருக்கிறார். தான் செய்துவிட்ட பாவத்திற்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்து விடக்கூடாது, அந்த நரகத்திற்குரியவனாக தான் ஆகிவிடக் கூடாது என்கிற பயத்தின் காரணத்தினால், அல்லாஹ்வின் மீது இருக்கிற அந்த அச்சத்தின் காரணத்தினால் தனிமையில் அமர்ந்து ஒரு மனிதன் கண்ணீர் வடிக்கிறான், அழுகிறான் என்று சொன்னால், அப்படி அழுவதை கண்ணீர் வடிப்பதை ஒருவன் வளமையாக ஆக்கி கொண்டிருக்கிறான் என்றால் அந்த மனிதனுக்கு நாளை மறுமையிலே அர்ஷினுடைய நிழலிலே இடம் கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்மில் எத்தனை பேர் இப்படி தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம்? நாமும் தனிமையை விரும்புகிறோம், நாமும் தனிமையை தேடுகிறோம். எதற்காக வேண்டி தெரியுமா? கொஞ்சம் தனிமை கிடைத்தால், ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் அமைந்தால் நான் நினைத்த அந்த ஹராமான காரியங்களை செய்து விடலாமே என்பதற்காக வேண்டி தனிமையை தேடிக்கொண்டிருக்கிற நாடுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். எனக்கு தனிமை வேண்டும், யாரும் பார்க்காத இடம் வேண்டும். எதற்காக வேண்டி? அந்நிய பெண்களோடு நான் சல்லாபிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. எனக்கு தனிமை வேண்டும். எதற்காக வேண்டி? ஜாலியாக என்ஜாயாக என்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. தான் தோன்றித்தனமாக என்னுடைய மனம் எப்படியெல்லாம் விரும்புகிறதோ அப்படியெல்லாம் வாழ்வதற்காக வேண்டி எனக்கு தனிமை வேண்டும் என்பதாக நான் ஆசைப்படுகிறேன். எனக்கு உறவுகள் வேண்டாம், சொந்தங்கள் வேண்டாம், சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டு நான் தவிர்ந்திருக்க தனிமையில் இருக்கிற விரும்புகிறேன் என்பதாக சொல்லுகிற மக்களை பார்க்கிறோம். அதற்குரிய காரணத்தை பார்க்கிற போது, சொந்த பந்தங்களோடு இருக்கிற போது, உறவுகளோடு சேர்ந்து இருக்கிற போது நம்முடைய இஷ்டப்படி நம்மளால வாழ முடியாது. நொட்டு நொசுக்குன்னு ஜமாத்துல இருக்கிற போது ஏதாவது யாராவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
எனவே நான் தனித்து சென்று விட்டேன் என்று சொன்னால் என்னுடைய மனம் போன போக்கெல்லாம் இந்த உலகம் எப்படியெல்லாம் என்னை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறதோ அப்படி ஒரு வாழ்க்கை என்னால் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். என்னுடைய குடும்பத்தை வாழ வைக்க முடியும். நான் என்னால் போதைக்கு அடிமையானவனாக, பெண்களின் மீது சல்லாபம் கொண்டவனாக, இந்த உலக மோகத்தில் மூழ்கியவனாக ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்காக தனிமை வேண்டும் என்பதாக தனிமையை கே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை நாம் அதிகம் பார்க்கிறோம். ஆனால் எப்படிப்பட்ட தனிமையை நாம் தேட வேண்டும்? எப்படிப்பட்ட தனிமை நமக்கு வேண்டும்? அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட தனிமையை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார்கள்? எந்த தனிமையிலே நமக்கு வெற்றி இருக்கிறது? கூட்டாக ஊர் மக்களுக்கு முன்னால் நாம் கண்ணீர் சிந்தி அழுகிறோம், தொழுகிறோம், நல்ல காரியங்களை செய்கிறோம். இதையெல்லாம் விட தனிமையில் யாருக்கும் தெரியாமல் அல்லாஹுக்கும் எனக்கும் மட்டுமே தெரிகிற விதத்தில் நான் ஒரு தர்மம் செய்தால், அல்லாஹுக்கும் எனக்கும் மட்டுமே தெரிகிற விதத்தில் தனிமையில் நான் அல்லாஹுவை தொழுதால், என்னுடைய பாவங்களை நினைத்து நான் அழுதால், கண்ணீர் சிந்தினால், என்னுடைய இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை நான் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுக்காக மட்டுமே, அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும் விதத்திலே நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு பிடித்தமான ஒரு தனிமையாக அமைந்திருக்கிறது. இந்த தனிமையைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். இவர்களுக்குத்தான் நாளை மறுமையிலே அர்ஷினுடைய நிழலிலே இடம் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறோமே, அந்த வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நாம் கேட்கிற பிரார்த்தனைகள், நாம் செய்கிற அந்த துஆக்கள், நம்முடைய இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக அமைய வேண்டுமானால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள், துஆக்கள், நாம் சிந்துகிற அந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக மட்டுமே தனிமையில் இருந்து நான் செய்கிற போது, அல்லாஹ்வுக்காக மட்டுமே நான் செய்கிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எந்த வெற்றியை நாம் எதிர்பார்க்கிறோமோ அதை நமக்கு தன் தரக்கூடியவனாக இருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா மலைக்குகையில் தனிமையில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த குர்ஆன் உம்மத்துகளுக்கு நிஅமத்தாக தந்திருக்கிற அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த குர்ஆன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த அந்த நிஅமத் எப்பொழுது கிடைத்தது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக இருக்கிற போதல்ல, ஹிரா குகையில் இருந்தார்கள், தனிமையில் இருந்தார்கள், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதாக இருந்தார்கள். அப்படி தனிமையில் ஹிரா குகையில் இருக்கிற போதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை முதல் முதலாக வஹீயின் மூலமாக, ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் தஆலா கொடுத்தான் என்று சொன்னால் தனிமையை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தௌராத் வேதத்தை கொடுக்கிற போது துர்சினா என்கிற அந்த மலையில் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தனிமையில் இருந்தார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாக விரும்பினான். அப்பொழுது மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொன்ன கட்டளை, நீங்க காட்டு பகுதிக்கு போங்க, மக்கள்கள் மனிதர்கள் இல்லாத பகுதிகளுக்கு சென்று விடுங்கள் என்பதாக சொன்னார். மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சென்றார்கள். மனித சஞ்சாரமற்ற காட்டில் இருக்கிற போதுதான் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். எப்படிப்பட்ட அற்புதத்தை அல்லாஹு தாலா அங்கே நிகழ்த்தி காட்டினான். அந்த மக்கள் எல்லாம் வந்து இந்த குழந்தை எப்படி வந்தது என்பதாக, இதற்கு யார் காரணம் என்பதாக கேட்ட அந்த சமயத்தில், அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு பேசுகிற ஆற்றலை, சக்தியை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அந்த குழந்தை பேசியது என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதே போல நாம் தனிமையை அல்லாஹ்வை நாடக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த வெற்றி வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கிறோமோ, எந்த பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கிறோமோ, எந்த அல்லாஹ்வினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான நேரம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடித்தமான அவர்களுக்கு பிடித்தமான நேரமாக அமைந்திருந்தது அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி மக்களோடு தன்னுடைய குடும்பத்தார்களோடு இருக்கிற போது அவர்களுடைய மன சஞ்சலம் நீங்க வேண்டும் என்பதாக நினைத்தார்கள் என்று சொன்னால் உடனே அவர்கள் நாடுவது, யா ஆயிஷா, நான் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் இருக்க வேண்டும், தனிமையில் அல்லாஹ்வோடு நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்பதாக அனுமதி கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய உம்மத்தினுடைய தேவைகளை, தன்னுடைய சமுதாயத்தினுடைய வெற்றியை அவர்கள் அழுது அழுது மன்றாடி மன்றாடி கேட்டது அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் தான் என்று சொன்னால், இந்த சமூகம், இந்த சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்பதாக நாம் ஆசைப்படுகிறோமே, அந்த வெற்றி கிடைக்க வேண்டுமானால் சமுதாய மக்கள் தஹஜ்ஜத்தில் எழுந்திருக்க வேண்டும். நாம் அந்த நேரத்தில் சுஜூது செய்ய வேண்டும். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வினுடைய பிரியத்தை பெற்ற நேரம் அது. அந்த நேரத்தில் தொழுது நாம் தனிமையில் அமர்ந்து அழுது அழுது கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான். நம் வாழ்க்கையில் வெற்றியை எதிர்பார்த்தால் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி தருவான். இந்த சமுதாயத்திற்கு வெற்றியை கொடு ரஹ்மானே என்பதாக நாம் கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் தனிமையில் அமர்ந்து தஹஜ்ஜத்திலே கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு வெற்றியை கொடுப்பான் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹுக்கு பிரியமான சமயம் அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம், அது நமக்கு சுவனத்தையே பெற்றுத்தரும் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி தன்னுடைய கூடாரத்தை விட்டும் வெளியே வருவார்கள். அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக ரபியா என்கிற நபி தோழர் அவர் காத்திருக்கிறார். குளிரிலே, கடும் குளிரிலே படுத்திருக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரத்தை விட்டு வெளியே வருகிறார்கள். சுடுதண்ணீரை கொண்டு வந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒளி செய்வதற்காக கொடுக்கிற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகமகிழ்ந்து போனார்கள். ரபியா, இந்த கடும் குளிரிலும் நான் சிரமப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒழு செய்வதற்காக எனக்கு சுடுதண்ணீரே கொண்டு வந்து நிற்கிறீர்களே ரபியா, கேளுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுத் தருகிறேன் என்பதாக சொன்னபோது அந்த ரபியா கேட்டது என்ன தெரியுமா? நாம இருந்தால் மாட மாளிகைகள் வேண்டும், இந்த உலகத்தினுடைய சுகபோகங்கள் வேண்டும் என்பதாக கேட்டிருப்போம். ஆனால் ரபியா கேட்டார், முராஃபகத்துக ஃபில் ஜன்னா, முராஃபகத்துக ஃபில் ஜன்னா, நபியே நாயகமே, நாளை மறுமையில் சுவனத்தில் உங்களோடு நான் இருக்க வேண்டும் என்பதாக கேட்டார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா ரபியா, நீங்கள் நாளை மறுமையில் என்னோடு இருப்பீர்கள், ஆனால் அதற்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன தெரியுமா? ஃபக்ஸிரு ஃபி சுஜூத், சுஜூதை தொழுகையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால், நாம் சுவனம் செல்வதற்கான ஒரே வழியாக இருப்பது நாம் தொழுவது, துஆ செய்வது, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது. அதிலும் குறிப்பாக மக்கள் பார்க்க வேண்டும், சமுதாயத்திற்கு தன்னை பெரியவன் என்பதாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த மாதிரியான எண்ணங்களாம் இல்லாமல் ஒருவன் தனிமையில் அல்லாஹுக்கும் நமக்கும் உரியதாக, தனக்கும் உரியதாக அந்த தொழுகையை, இபாதத்தை, வணக்கத்தை அமைத்துக் கொள்வான் என்று சொன்னால் அதிலேயே அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது, பிரியம் இருக்கிறது. அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வெற்றியை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று கூறி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய சமுதாய மக்களுக்கு நமக்கு அப்படிப்பட்ட வெற்றியை இபாதத்துகளின் மூலமாக தந்த அருள்பாலிப்பானாக.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.